கோவை மாவட்டம் வால்பாறை அண்ணா நகரை சேர்ந்த கதிரேசன் என்பவர் வயது ஐம்பத்திரண்டு. தனது வீட்டில் மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அவரது உடல் கொண்டு வரப்பட்டது. பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கோவை இ எஸ் ஐ மருத்துவமனையில் இவரை உடற்கூர் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் வால்பாறையில் தக்க வசதிகள் இல்லை என்று கூறி அலைக்கழித்தனர். வால்பாறை அரசு மருத்துவமனையில் ஏற்கனவே காய்ச்சல் தவிர எந்த நோயாளிகளையும் உடனடியாக மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்புவது வாடிக்கை. இப்பொழுது இறந்தவர்களையும் கீழே கோயம்புத்தூருக்கு அனுப்பினால் அதனால் ஏற்படும் மன உளைச்சல்கள் குடும்பத்தினருக்கு சுமைகள் அதிகமாகிறது. பிரேத பரிசோதனை வழக்கம் போல் வால்பாறை மருத்துவமனையில்தான் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் இறந்தவர்களின் குடும்பத்தினரோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் நகரச் செயலாளர் ஆண்ட்ரூஸ், இணைச் செயலாளர் சையது அலி மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் சிவதனுஷ் ஆகியோர் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேசி சமரசம் செய்து வைத்து நாளை உடலைக்கு இங்கேயே உடல் கூராய்வு பரிசோதனை நடத்தப்படும் என்று உறுதி அளித்ததின் பேரில் அனைவரும் போராட்டத்தை கைவிடப்பட்டது.